இப்போ நம்ம இஞ்சி ஊறுகாய் பண்ண போகிறோம். இது மா இஞ்சியெல்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக இஞ்சி பூண்டு எல்லாம் பேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இஞ்சி தான் இது. தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணியிருக்கேன். இது வந்து இரநூத்தம்பது கிராம் இஞ்சி. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். கால் கிலோ இஞ்சிக்கு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். காரம் வந்து நம்ம நம்மளுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் வெல்லம் எடுத்திருக்கேன் கொஞ்சம். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதே அளவுக்கு தான் வெல்லமும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சம அளவு எடுத்திருக்கேன், வெல்லமும் புளியும். இதை ரெண்டையும் வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். வெந்தயமும் நல்லா ம கலர் மாறிடுச்சு, கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆற வச்சு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். அதில் இஞ்சியை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இஞ்சி வறுத்தாச்சு, எடுத்துடலாம். இஞ்சியை வறுத்து எடுத்துட்டோம். ஆறுனதுமே அரைச்சிக்கலாம். இஞ்சி வறுத்த அதே எண்ணெயில் மறுபடியும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். ஒரு நான் வந்து ஒரு நூற்றம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இஞ்சியவும் அரைச்சி எடுத்தாச்சு. வெந்தயமும் கடுகும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, உளுந்து இல்லாமல் வெறும் கடுகு மட்டும் இருக்கிற மாதிரி போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை எதுக்கு ஆஃப் பண்ண, அதே சூட்டோட மிளகாத்தூள் போட்டோம்னா கரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச வெந்தயமும் கடுகு தூளையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி சூட்டோடையே நம்ம கலக்கணும். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் இது செய்யணும், இல்லைன்னா இது வந்து கருத்து போயிடும் அப்படியே. மிளகாத்தூள், வெந்தயப்பொடி இதெல்லாம் சேர்த்து இஞ்சியோட கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். ஊறுகாய்க்கு தேவையான உப்பு.
நம்ம இஞ்சியை வறுத்து தானே போட்டிருக்கோம், அதனால் அதிக நேரம் வேக தேவையில்லை. இப்போ இந்த புளி ஊற்றுனதுலேயே கொதித்து நல்லா அந்த மசால் வாடையெல்லாம் போயிருக்கும். அடுத்து இதில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இது எண்ணெய் வந்து மேலே தெளிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஊறுகாய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஊறுகாய் வந்து நல்லா சில்லுன்னு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கணும். எந்த பொருளை போட்டாலுமே ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஈரம் பட்டுச்சுன்னா ஊறுகாயில் பூஞ்சை பிடிச்சிரும். எந்த அளவுக்கு நீங்கள் பக்குவமாக வச்சுருந்தாலுமே ஊறுகாய் வந்து பூஞ்சை பிடிச்சிரும் ஈரம் பட்டுச்சுன்னா. அதே மாதிரி ஸ்பூன் போடுறப்பையும் ஈரம் இல்லாத ஒரு ஸ்பூனாக போட்டு தான் எடுக்கணும் ஊறுகாய். நீங்களும் இது போல் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.